வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைத்தால் படிப்படியாக மதுவிலக்கு கொண்டுவரப்படும் என முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்தார். காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து காஞ்சிபுரத்தை அடுத்த வாரணவாசியில் முதலமைச்சர் ஜெயலலிதா பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிமுகவின் ஐந்தாண்டு கால ஆட்சியில் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட திட்டங்களும் சொல்லாத திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பூரண மதுவிலக்கு என்று அடிக்கடி பேசும் கருணாநிதி திமுக தேர்தல் அறிக்கையில் பூரண மதுவிலக்கு என்ற வார்த்தையை பயன்படுத்தாதது ஏன் என கேள்வி எழுப்பிய அவர், பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் எண்ணமே கருணாநிதிக்கும் திமுகவினருக்கும் கிடையாது என்று குற்றம் சாட்டினார். மக்களின் ஆதரவுடன் அதிமுக ஆட்சி மீண்டும் அமைந்ததும் மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்பட்டு பூரண மதுவிலக்கு என்ற லட்சியம் நிறைவேற்றப்படும் என முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்தார்.
மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தும் எண்ணமே திரு கருணாநிதிக்கும் கிடையாது, திமுகவுக்கும் கிடையாது. ஒவ்வொரு ஆர்ப்பாட்டத்திலும் ஒவ்வொரு போராட்டத்திலும் பூரண மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு என்று கூறி வருகிறார் கருணாநிதி. அப்படி என்றால் தேர்தல் அறிக்கையிலேயே பூரண என்ற வார்த்தையை ஏன் பயன்படுத்தவில்லை? ஏனென்றால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருகின்ற எண்ணமே திரு கருணாநிதிக்கும் இல்லை, திமுகவினருக்கும் இல்லை.